இதோ வந்துட்டேன்.
வந்துட்டேன்னு நான் விழுவேன், விழுந்து சரிக்கிட்டே போவேன்.
ம். ம்.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
என்னமோ சொல்லுவாங்க, வந்து திருதராஷ்டர் பார்த்தபோது எல்லாரையும் கெட்டவங்களா தெரிஞ்சுது, இவங்க பார்த்தபோது எல்லாரையும் நல்லவங்களா தெரிஞ்சு, அதனால் ஒரு கால் நானும் நல்லவனாக இருப்பேன்னு தெரியல. அப்படியா, பார்த்துடலாம் பார்த்துடலாம்.
Vijay அவர்கள் அவர் வளர்ந்து வர காலகட்டத்திலையும் சரி, அவர் வளர்ந்து பெரிய ஒரு ஸ்டார் ஆனதுக்கப்புறமும் சரி, நீங்கள் அவர் கூட நடிச்சிருந்திருக்கீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க அவருடைய வளர்ச்சிக்கு இதுதான் காரணம் அப்படின்னு. பூவே உனக்காக நீங்கள் அவர் கூட வேலை செய்கிற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிது. அதுக்கப்புறம் வந்து அது மிகப்பெரிய ஒரு ஹிட் படம், அவருடைய கரியர்லேயே ஒரு மிகப்பெரிய பூஸ்டாக அமைஞ்ச ஒரு படம் அவருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஸ்டார் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அவர் கூட வேலை செஞ்சிருக்கீங்க. இந்த Vijayயுடைய பயணத்தில் நீங்கள் ரொம்ப அவர்கிட்ட பார்த்து ஒரு அட்மையர் பண்ணுற ஒரு விஷயம் தான் சொல்லுவீங்க?
இல்லைங்க, பொதுவாகவே
ம்.
சொல்கிறேன். இப்போ நம்ம ஆடியன்ஸுக்கு பிடிக்குங்கிறனால நம்ம ஒவ்வொருத்தரை பற்றியாக பேசிகிட்டு இருக்கோம்.
ம். ம்.
வாத்து பொம்மை கூட பார்த்தா இப்படி தான் இருக்கும்.
ம்.
வாத்து பார்த்தா அப்படியே மோந்துட்டு போகும் அந்த தண்ணியில், இப்படி இப்படி பார்க்கும், மொல்ல அது எங்கே பார்க்குதோ அந்த பக்கம் போகும். வாத்து அப்படியே சந்தோஷமாக இருக்கும். அண்டர் வாட்டரில் பார்த்தா விடாமல் காலாட்டிகிட்டு இருக்கும்
ஆ ஆ ஆ.
இல்லை? அது மாதிரி இவங்க வெளியில் அப்படியே இருக்கிறவங்க உள்ளுக்குள்ளே வந்து அவங்கக்கிட்ட ஒரு வித்தியாசமான ஒரு பெரிய டேலண்ட் இருக்குது.
ம்.
அவர்கிட்ட இருந்த டேலண்ட் முதல்ல அவங்க அப்பாவுக்கே தெரியலையே.
ம்.
சினிமாவில் வரணும்னு வேண்டாம், வேறு வேலையை பாரு, இது ரொம்ப கஷ்டமான தொழில்னாரு. நான் என் பிள்ளைகிட்ட அதான் சொன்னேன். அவர் இப்போ கான்செப்ட்லாம் நிறையா பண்ணுறாரு, அவர் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. நான் சொன்னேன், கஷ்டமாக உள்ளதான் பண்ணுறேன்னீங்க, அப்புறம் கஷ்டமாக உள்ளதை பண்ணாதேன்றீங்களேன்னு கேட்டார் ஒரு வாட்டி.
ம்.
ஸோ அவர் வந்து அவர் இவ்வளோ பெருசாக ஆவார்னு தெரியாது.
ம்.
ரஜினி சாரை பற்றி சொல்லும்போது இவர் சொன்னார், கே பாலச்சந்தர்,
ம்.
அவரை நான் தான் ஸ்டார் ஆக்கினேன், ஆனால் அவரே சூப்பர் ஸ்டார் ஆகிட்டார். உங்களுக்கு புரியுதா? அது மாதிரி அப்போவே Vijay எப்பவுமே பேச மாட்டார். ஆனால் எல்லாம் தெரியும், எல்லா குறும்பும் உண்டு, எப்பவுமே அதே மாதிரி இருப்பார். ஒரு வாட்டி KS Ravikumar சாரோட புது வீடு, அங்கே நின்று அவர் பேசிகிட்டு இருக்காரு, இங்கே நான் இருக்கேன். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவரை பார்த்தேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தா ஹலோ அப்படிம்போம்ல, ஹலோ அப்படின்றதெல்லாம் விட்டு செலுத்துவேன் அப்படிம்போம்ல, இப்படின்னு ஒன்று வானு கூப்பிட்டேன்னு அங்கே கிட்டக்கிட்டுன்னு வந்துட்டாருங்க கிட்ட. How nice is he.
இல்லை நீங்கள் வர சொன்னீங்களேன்றார். அப்போ அவர் இளைய தளபதி. இந்த புலி படம் போது நான் அந்த ஷூட்டிங் போயிருந்தேன். போன போது அப்போ தான் இவர் என்கிட்ட வந்து அப்படியே இருக்கீங்க, அப்போ பார்த்த மாதிரி கொஞ்சம் கூட மாற்றம் இல்லை அப்படின்னு அந்த வாய்க்குள்ளே வச்சு அப்படியே பேசிகிட்டு இருக்காரு. See, that is the greatest of people.
ம்.
ஜெயிக்கிறதுக்கு உள்ள அடிப்படை இது. அந்த ஜெயிச்சவங்க எல்லாருக்கும் உண்டு. அது யாருக்குள்ளே இருக்கோ அந்த பவர் இருக்கிறவன் தான் வர முடியும்.
ஆமாம்.
வந்தவன் எல்லாம் அப்படி தான் இருப்பான்.
ம்.
ஸோ அஜித் அதே மாதிரி நான் வந்து எங்கேயோ உட்காந்துருந்தேன், அவரை தெரியும். நான் யார்ட்டையுமே ரொம்ப, ஏன்னா வேறு ஏதாவது ஒரு ப்ரீ ஆக்குபைடாக இருப்பாங்க, எனக்கு அது ரொம்ப பயம் உண்டு.
ம். ம்.
இப்போ நீங்கள் இருந்தீங்களே, இப்போ வந்து நெருப்பில் வைக்கோல் போட்டால் என்ன ஆகுன்ற போது அது மாதிரி ப்ரீ ஆக்குபைடு இருக்கும்.
ம்.
இங்கே மட்டும் தலையாட்டிகிட்டு இருப்பீங்க, மண்டை மண்டே ஆடுறதீங்க, வெளியில் ஏதோ யோசனை, அடுத்த ஷூட்டிங் எங்கன்னு இல்லை, சரி இல்லாட்டி என்ன கேள்வி கேட்கலான்னு இருக்கும்.
ம். ஆ.
சரி, அது மாதிரி இருப்பாங்களோன்ற பயத்தில் இருப்பேன். திரும்பி பார்த்தா நான் ஓரமாக ஒரு சேர் பக்கத்தில் அஜித் வந்து உட்காந்து, என்ன நினைக்கிறீங்க, கட்டங்கள் தான் இல்லை எல்லாமே அப்படின்னு வந்து உட்காந்து பேசுகிறேன். மக்கள்லாம் அவரை பார்க்குறது அவங்க ஒரு தலை, இளைய தளபதி, சூப்பர் ஸ்டார், மக்கள் நாயகன் அப்படின்னு எல்லாரையும் பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
எனக்கு பார்க்கும்போது எல்லாரையுமே, பட் நீங்கள் கேட்குறதுல உள்ள அழகு என்னென்னா, ஜெயிச்சவங்களை பற்றி அவங்க கூட நானும் அருகாமையில் இருந்திருக்கேங்கிறதுனால கேட்குறது அழகாக இருக்குது. கெட்டவங்களே இல்லைங்க உலகத்தில், எல்லாருமே நல்லவங்களா இருக்காங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க? ஒரு கால் நாமும் அதில் காலை தூக்கணும்னா என்னமோ சொல்லுவாங்க, வந்து திருதராஷ்டர் பார்த்தபோது எல்லாரையும் கெட்டவங்களா தெரிஞ்சுது, இவங்க பார்த்தபோது எல்லாரையும் நல்லவங்களா தெரிஞ்சு, அதனால் ஒரு கால் நானும் நல்லவனாக இருப்பேன். தெரியல.
அடுத்து ஒரு மிக முக்கியமான ஒரு படம். அதாவது இப்போ இல்லை சார், இன்னும் ஒரு 20, 30, 50 வருஷத்துக்கு அப்புறம் போட்டாலும் அந்த படம் டிவியில் உட்காந்தா நம்ம பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம்
ஃப்ரெண்ட்ஸ். இதோ வந்துட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு ஓடி வர அந்த டயலாக், அது ப்ராபப்ளி இப்போ யார் ஒரு அம்மா இல்லைன்னா அவன் பையனை கூப்பிட்றதா இருந்தாலும் அந்த பையன் அதை சொல்லிட்டு தான் ஓடி வருவான்.
ஆமாம்,
அந்த மாதிரி ரெஃபரன்ஸாக மாறின ஒரு படம் அது.
அது எங்கிட்டயே சொன்னாங்க.
ஆ
வந்து அவங்க இது பட்டிமன்றத்தெல்லாம் பேசுவாங்க.
ஆ ஆ ஆ
அவங்க சொன்னாங்க, என் பையனை டே நான் வந்துவிட்டேன்னு தான் வருவான் அப்படிம்பாங்க.
அந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ண ஒரு படம் அது. வந்து நீங்கள் மட்டும் இல்லாமல் Vadivelu sir, Vijay sir, Suriya sir, அந்த இடத்துல தாமுவாக இருக்கட்டும் சரி, சாரி சார்லியாக இருக்கட்டும் சரி, ஒர்க் பண்ண சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் ராதாரவி சார்லேருந்து எல்லாருமே ஹியூமர் பண்ணி கலக்குன்னு ஒரு படம். இப்போ வரையும் யாருனாலும் மறக்க முடியாத ஒரு படம். அந்த படம் பண்ண ஒரு அனுபவம் நீங்கள் சொல்லி எல்லாருக்கும் தெரியணும். இப்போ ரீசெண்டாக ப்ரே ஃபார் நேசம் பண்ணி கூட ட்ரெண்ட் ஆச்சு சார் அந்த பேர்னால, நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க.
இல்லை இல்லை, அந்த ஆமாம் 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 இல்லை, இந்த படத்துக்கு 3 காரணம் நல்லா ஓடினதுக்கு.
ம்.
ஒன்று சித்திக், ரெண்டாவது சித்திக், மூணாவது சித்திக் தான்.
மூணாவது சித்திக் தான்.
வேறு எல்லோரும் இருந்தோம், எல்லாரும் பெருசாக பண்ணோம்.
ஆ
வடிவேலு பின்னிட்டார், அதெல்லாம் வேறு.
ஆ
பட் சித்திக் காரணம், ஜாக்கி சான் படத்தில் மட்டும் அந்த காமெடி ஃபைட் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு காரணம் என்ன சார்?
டீட்டெயில்னஸ் உங்களை அறியாமல் உங்கள் சப்கான்ஷியஸ்குள்ளே போகும். இது இப்படி தட்டுறது, அது போய் விழுறது, இவர் வாங்குறது, இப்படி போகிறது. காமெடியை சீரியஸாக எடுக்கக்கூடியவங்கள சித்திக் சார் ஒன்று.
ம்.
வந்துட்டேன் நான் விழுவேன், விழுந்து சரிக்கிட்டே போவேன்.
ம். ம்.
போயிட்டு அவர் வடிவேலு அவர்கள் மேலே வந்து காலால் மிதிப்பேன். அவர் ட்ரம்மில் விழுவார், அது உருளும், அது உருண்டு வெளியில் வருவார்.
ம்.
அவர் கூட உள்ளவங்களாம் சிரிப்பாங்க. பார்த்து நான் விழுந்து வந்து உக்காந்துருப்பேன், நான் சிரிப்பேன். இந்த பக்கம் பார்த்தா வந்து அவர் வந்து Vijay sir, Suriya sir, Ramesh Khanna sir இருப்பாங்க, அவங்க சிரிக்க ஆரம்பிப்பாங்க.
Surya sir. ஆ.
இந்த பக்கம் ராதாரவி சார் இருப்பார், இங்கே வந்து தேவயானி மேடம் இருப்பாங்க, எல்லாரும் சிரிப்பாங்க.
ம். ம். ம்.
அதான் நான் சீன்.
ஆ.
இது இன்னொருத்தர் இருந்தால் காமெடிக்கு எதுக்குங்க டீட்டெயில்னு கேட்குறவங்க ரொம்ப பேர் பார்த்துருக்கேன்.
ம்.
இன்னும் டைரக்டர் அவர் அப்படி எடுத்ததுனால அவ்வளோ டீட்டெயிலாக எடுப்பார், அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும்.
ம். ம்.
அவரோட படத்துலேயே அடுத்தது இதில் பண்ணேன் வந்து அந்த பாடி கார்டு, அந்த காவல்காரனாக இருக்கார் காவலன், அதில் அந்த சீனில் பண்ணேன்.
ம். காவலன், காவலன். ம். ம்.
அவர்கிட்ட பேசினேன். அப்படியே இருப்பார் அவர். எல்லா லாங்குவேஜில் எடுத்தாலும் எல்லா படங்களும் அவர் ஜெயிக்கும்.
ஆமா. அதான் அவர்கிட்ட இருக்க ஒரு சிறப்பான ஒரு அம்சம்னு சொல்லலாம். உழைப்பாளியில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அதுக்கப்புறம் படிப்படியா படங்கள். சூப்பர் ஸ்டார்னாலே அப்பவும் சூப்பர் ஸ்டார், இப்பவும் சூப்பர் ஸ்டார், எப்பவும் சூப்பர் ஸ்டார் தான். அவர்கிட்ட நீங்க அதிகமா பேசுற விஷயம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
அவர் அப்போ குசேலன் போது நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, அங்கேயே அப்போ ரொம்ப வளர்ந்துட்டார் பெருசாக.
ம்.
ஆனால் கூட கேரவன்லேயே உட்கார மாட்டார்.
ம்ஹ்ம்.
கேரவன்லேருந்து வெளியில் வந்து உட்காந்துருவார். எல்லாரோடையும் ஜாலியாக உட்காந்து அங்கேயே தான் உட்காந்து பேசிகிட்டு இருப்பார். பேசும்போது நிறைய பேசுவார். ரொம்ப பெரிய மனிதர் அவர் ஆக்சுவலாக. பேசுவார். பேசும்போது சிலது கேட்பார். கேட்கும்போது அவர் ஏதோ ஒன்று கேட்டார், நான் ஏதோ பதில் சொன்னேன். கிட்டத்தட்ட 2000 பேர் இருக்காங்க செட்டு. நேராக காலில் விழ வந்துட்டார். நான் பயந்தே போயிட்டேன், நான் ஓடியே போயிட்டேன். மேலே உள்ள நல்லா அப்படின்னு அது சொல்ல வேண்டிய அவசியம் என்ன சொல்லுங்கள். அது see the thing is அப்படியே இருக்கார் அவர், ஜாலியாக இருக்கார் அவர். அவர்கிட்ட அப்போது நிறைய பேசுவார், ஆன்மீகம் பற்றி பேசுவார். பேசுகிறத ரொம்ப keen observe.
ம்.
Okay, oh okay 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 oh okay okay அப்படின்னு கீனாக அப்சர்வ் பண்ணுவோம்.
அண்ட் இன்னொரு கேரக்டர் பத்தி நீங்க பண்ணதுல நான் சொல்லும்போது, அறை எண் 305 கடவுள். அதுல வந்து இது வரைக்கும் நீங்க பண்ணாத ஒரு கேரக்டர் தான் வந்து உங்கள பண்ண வச்சு காமிச்சிருப்பாங்க. ஒரு சயின்டிஸ்ட் மாதிரியான ஒரு கேரக்டர் உங்களுக்கு அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எடுத்தது ஃபுல்லாக ட்ரிப்ளிகேட்டில்.
ஆ.
எனக்கு அது ஒரு பெரிய நாஸ்ட்ராலஜி.
ஆ.
ஏன்னா நான் வளர்ந்தது பிறந்தது எல்லாம் ட்ரிப்ளிகேன்.
ட்ரிப்ளிகேன்ல.
அங்கே ஒரு மார்க்கெட் உள்ளே தான் அந்த லாட்ஜ் இருக்கும்.
ஆமா, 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 ஆமா.
அந்த மார்க்கெட்டில் அவங்க அவங்க பொண்ணு பேத்தி எல்லாருமே எனக்கு தெரியும். என்ன சாமி எப்படி இருக்கீங்க என்ன, ஏன்னா அங்கேயே கிடப்பேன். அந்த ஹோட்டல் ஓனர் வரும், அந்த லாட்ஜ் ஓனரும் எனக்கு தெரிஞ்சவர்.
ம்ஹ்ஹ்ம்.
அப்புறம் அங்கே இன்னொரு CNK ரோட்டில் வந்து ஒரு லாட்ஜில் எடுத்தோம். அப்புறம் இந்த பக்கம் வந்து அந்த முஸ்லீம் ஹை ஸ்கூல் அந்த கிரவுண்டில் வச்சு எல்லாமே அந்த ஒவ்வொரு இடமும் பார்க்கும்போது உள்ள குஷி, இந்த பிக்னிக் மாதிரி உள்ளது, ஒரு வித்தியாசமான கேரக்டர். நான் பார்த்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது நான் டக்கு அப்படின்னு ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருப்பேன். சும்மா நிற்க முடியாது.
ம்.
ஸோ ஏதோ கொசுலாம் வர மாதிரி
<laughs>
என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பார், ஒன்றுமே சொல்ல மாட்டார்.
அது ஒரு மேனேசம் அந்த மாதிரி.
ஆமாம், இல்லை மேனரிசமே இல்லை.
ஆ. ஆ.
இப்போ மொட்டை மாட்டில் நிற்போம், அப்போ எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது எனக்கு டைலாக் இல்லை, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு இருப்பேன்.
ஆ. ம்.
நிச்சயமாக எல்லோரும் பார்த்துட்டு இருப்பாங்க, பரவாயில்ல நல்லா பண்ணிகிட்ருக்கான் இல்லை அப்படிங்கிறது தான் இருந்தது அவங்களுக்கு.
ஆ.
அதே மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர் வந்து இவரில் வந்து பாலச்சந்தர் சாரதில் அப்போ இதை வச்சுட்டு இருந்தேன் நானே. யார் இதுவா, அது பண்ண முடியாதே, அப்படியா, பார்த்துடலாம் பார்த்துடலாம் அவனியா அப்படிலாம் பண்ணிகிட்ருப்பேன்.
ம். ம்.
என்ஜாய் பண்ணுவார். இல்லாட்டி சில அது வேணாம் சாமி, அது அவ்வளோ நல்லா இல்லை அப்படின்ட்டு பாலச்சந்தர் சார். அவர் வெறும்னு பார்த்துட்டு இருந்தாலே ஓ ஒத்துக்கிறாரு, ஓ அப்போ சுமாராக இருந்தது போல் இருக்குன்னு நினச்சிக்க வேண்டியதான். இல்லை, நான் அதனாலேயே எனக்கு கண்ணு ரொம்ப ரஃப். இப்படி பார்த்தேன்னு வச்சுங்களேன், ரொம்ப ரஃப்பாக இருக்கும் கண்ணு,
ம். ம். ஷார்ப் ஐஸ் அப்படிங்கிறதுனால. ம்.
ரொம்ப ஷார்ப் ஐஸு, கொஞ்சம் பவர்ஃபுல் ஐஸ் மாதிரி இருக்கும் அது.
ம். ம்.
அந்த ஐஸோடு சிரித்தா டேஞ்சராக இருக்குன்னு தான் கண்ணை மூடிடுவேன் சிரிக்கும் போது. முன்னாடி காமெடிக்கு ஏன்னா இப்படி பார்த்து இன்னும் வேறு மாதிரி இருக்கும்,
நம்பியாரா மாறிடுவீங்க டக்குன்னு.
நம்பியார் மாதிரி
<laughs>
இல்லாட்டி ஆ வீரப்பா மாதிரி மாறிடும்.
ம். ம்.
ஸோ டக்குன்னு கண்ணை மூடிட்டோம். அது ஃப்ரண்ட்டாக இருக்கணும் இல்லையா?
<laughs> கண்டிப்பா.
அதே மாதிரி ஷ்ரக்கிங் அதெல்லாம் பார்த்தா சாதாரணமாக இப்போ ஷ்ரக் இருக்குன்னு வச்சுங்களேன், இப்படின்னீங்கன்னா சினிமாவில் ஈடுபடாது.
ம்.
இதோடு சேர்ந்து ஐயும் சேர்த்து டக்குன்னு எஸ்டாப்ளிஷ் ஆகும்.
Right, right.
இதெல்லாம் நாம் சொல்லி தெரிவதில்லை, நடிப்பும்.
சூப்பர். <laughs> ரைட். கடைசியா அசத்த போவது யாரு? அந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் நிறைய டேலண்ட்ஸை வந்து நீங்கள் என்கரேஜ் பண்ணி அது மூலியமாக நிறைய டேலண்ட்ஸை வந்து நீங்கள் வெளிக்கொண்டு வந்தீங்க. அந்த சேனலும் சரி, அந்த ஷோவை பண்ண நீங்களும் சரி.
அது மட்டும் இல்லை, அதில் அப்புறம் நான் வந்து கொஞ்ச நாள் நான் தான் ப்ரொடியூசராக வேறு.
ஆ. ஷோ ப்ரொடியூசராகவே. Okay, right. அந்த மாதிரியான ஒரு தளம் வந்து இப்போது தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா இப்போது இன்னைக்கு சிரிக்க வைக்கிறவங்க கம்மியாயிட்டு இருக்காங்க. சிரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபான ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாரும் பிஸியாக இருக்காங்க, எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்க. அவங்க உட்காந்து சிரிக்கிறதுக்கு உண்டான டைம் கம்மியாக இருக்குது.
இல்லைங்க, அடிப்படையில் இல்லை, அடிப்படையிலேயே சிரிப்புங்கிறது எல்லா ரிலிஜனில் எல்லா லாங்குவேஜ்லேயுமே சிரிப்பு தான்.
அந்த மாதிரி ஒரு ஷோவை வரணும் சார் திரும்ப. ம்.
இப்போ ஃப்ரெஞ்சுலேயும் சிரிப்பு இப்படி தான் சிரிப்பாங்க, ஜெர்மன்லேயும் இப்படி தான் சிரிப்பாங்க.
ம் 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 ம்
ஸோ ஒரே லாங்குவேஜ் தான். ரெண்டாவது சிரிப்புங்கிறதுக்கு தான் வேறு நவரசத்தில் எதுக்குமே நகைன்னு பேர் கிடையாது, இதுதான் புன்னகை.
ம்
ஏன்னா it is a jewellery.
ம்
So எல்லாருமே சிரிக்கும் போது பல்லை மட்டும் காட்டுறது குரங்கு தான் காட்டும். கண்ணு சிரிக்கணும், கண்ணை சிரிக்கணும், நெத்தி சிரிக்கணும், மனசு சிரிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த சிரிப்பு வரும் தானா. ஸோ அப்படி சிரிக்க வைக்கிறதுங்கிற போது அந்த பிளாட்ஃபார்ம் அவங்களுக்கு கொடுத்தோம்.
ரைட்.
அவங்களும் இப்போ ரொம்ப நல்லா வந்தாங்க, அதில் ரொம்ப சந்தோஷம்.
ம்
நான் எல்லோரும் என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்போ இருக்கும்போதே சிட்டி பாப்பா வந்து கலாய்க்கிறதுக்கு வச்சுருவேன். நான் வந்து ரொம்ப கலாய்க்க மாட்டேன், என்கரேஜ் பண்ணுறதே வச்சுப்பேன். ஏன்னா அப்படி ரெண்டும் பண்ணக்கூடாது.
ரைட். ஓகே.
அப்பா அம்மா இருந்தால் கூட இன்றைக்கி ரொம்ப குடும்பத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தைய திட்டவே கூடாது. அப்பா திட்டினா அம்மா வந்து சும்மா இருங்க அப்படின்னு, அதுதான் நடக்கும் எல்லா இடத்துலையும்.
ரைட்.
அம்மா திட்டினா நான் அப்பா கம்முன்னு உட்காந்துருவார், அது கூட பண்ணக்கூடாது. ஏ குழந்தைய அதுக்கு திட்டுற? அப்பா தனியாக சொல்லுவார், அம்மா வந்து ஓப்பனாக சொல்லுவாங்க. ஆனால் ஓப்பனாகவே சொன்னால் ஒருத்தருக்கு ஒருத்தர் அது சப்போர்ட்டிவாக இருக்கும். அதை நாங்கள் பண்ணுவோம் அங்கே பண்ணுறவங்களுக்கு.
ஓகே.
அவர் சிட்டி பாபு ரொம்ப கலாச்சாரம்னா நான் வந்து ரொம்ப சாஃப்டாக சட்டிலாக பண்ணுவேன், அப்படி இருக்கும்.
ம் ரைட்.
ரெண்டாவது ஜட்ஜஸ் வேறு நிறையா வந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இன்னுமே அதில் நிறையா பேர் வந்திருக்கணும்.
அது மாதிரியான ஷோ. ஆமாம். ம்
இந்த கோவை குணான்னு ஒருத்தர் பண்ணார், அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போச்சு, ஆனால் அவர் பண்ணல.
ஆமாம்.
இன்னொருத்தர் வந்து காலமாயிட்டார்.
ஆஹா.
ஆமாம், கோவை இதில்.
ஓகே.
ஸோ இல்லாட்டி அவங்கள அவர் எப்போவுமே லேடி கேரக்டர் தான் போடுவார்.
ஆமாம்.
அது மாதிரி நிறைய ரொம்ப சந்தோஷம் அதில் எனக்கு, அதில் அவங்க வந்தது. பட் நான் தான் சொல்கிறேனே, இங்கேருந்து பாண்டிச்சேரி 50 கிலோமீட்டர்ஸ்னு ஒரு போர்டு இருக்கும். நீங்கள் பார்த்தா அந்த அங்கே போனால் அங்கே பாண்டிச்சேரி இருக்கும்.
ம்
யாரும் திரும்பி வந்து ரிவர்ஸில் வந்து அந்த போர்டுக்கு thank பண்ணுவானா? நான் அந்த போர்டு தான்.
<laughs> லாஸ்ட்டாக வச்சுங்க சார் ட்விஸ்ட்டு.
நம்ம அவங்களோட டேலண்ட்டை எலிவேட் பண்ணோம் தவிர இதில் நமக்கு அவங்க வந்துட்டாங்கன்னு சந்தோஷம்.
ஆ
ஆனால் அதான் சொன்னேன், ரோபோவாக இருக்கட்டும், ஈரோடு மகேஷாக இருக்கட்டும், இவராக இருக்கட்டும், மதுரை முத்து, இன்றைக்கி இருக்கிறவங்க ஜெயிக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்காங்க. I'm very happy.
super. Right. அதே மாதிரி ஒரு ஷோ நீங்கள் திரும்பவும் பண்ணி எங்கள் எல்லாரையும் மறுபடியும் மகிழ்விக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை.
அது ரொம்ப சீக்கிரம் வரும்னு நினைக்கிறேன் திருப்பி வேறு ஒரு சேனலில்.
சூப்பர்.
எஸ்.
கண்டிப்பாக. Right.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.